நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், உலக அளவில் உயர்வு, உயர்ந்த பணம், உழைப்பால் உயர்வு, கர்மா சனி. இப்போ நம்ம சனி மேட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உலக அளவில் தொழில்துறையில் உழைத்து வாழ்வில் படிப்படியாக உலக அளவில் பேசப்படக்கூடிய பெரிய நபர்களை உருவாக்குவது ச- சனி பகவான் தான். கர்மாவின் அடிப்படையில் கர்ம நாயகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நிலையை பொறுத்து தான் அவருடைய வாழ்க்கையினுடைய உயர்வு முடிவு செய்யப்படுகிறது என்பதை நம் கையில் மிக சிறப்பாக விளக்க இருக்கிறோம். வாருங்கள். இப்ப நம்ம மோதிரம் நீளமா பாம்பு விரல் இருக்கு இல்லையா? நேற்று வந்து சூரிய விரலை பத்தி, சூரிய விரலுக்கு கீழே இருக்கிறத பார்த்துருக்கோம். இந்த பாம்பு விரல் வந்து நீளமா இருக்கிறது மிகவும் சிறந்த அமைப்பு. நேராக இருப்பது மிகவும் சிறந்த அமைப்பு. எல்லா விரலை விட இது நீளமாக தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு சமமாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்கு தான் நான் சொல்றது திரும்ப, இந்த சனி விரல் எல்லா விரலை விட நீளமாக இருந்ததுன்னா நல்லது, நேராக இருந்ததுன்னா நல்லது. குரு பக்கம் சாய்ந்தால் குருவினுடைய சாயல் இருக்கிறது, அதிகாரமான பதவிக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பார்கள். சூரியன் பக்கம் சாய்ந்தால் புகழை விரும்புவார்கள், புகழுக்கு அடிமையாவார்கள். இப்ப இந்த மேட்டை எடுத்துக்குவோம் சார். நேற்று சொன்ன மாதிரியே தான் இது வந்து சனி மேடு. இங்க இருக்கிறது நடுப்புற இருக்கிறது சனி மேடு. இந்த சனி மேடு கரெக்டா இருந்துருச்சு, கரெக்டா சமமா நல்லா உயர்வா இருந்துச்சுன்னா நல்ல சனி மேடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். சனி மேடு நல்லா இருந்தா பொறுப்பு, கர்மாவின் நிலை நன்றாக இருக்கிறது, பொறுப்பாக இருப்பார். சரியான வயதில் சரியான வேலைகளை திறமையாக செய்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை படிப்படியாக உயர்ந்து நல்ல நிலைமைக்கு அடைவார். இப்ப ஒரு சில பேருக்கு இந்த சனி மேடு என்னாகும், இந்த விரல் பக்கத்துல போயிடும் சார். இந்த விரல் பக்கத்துல போயிடுச்சுன்னா அதிகமாக பொறுப்புணர்வு அதிகமாக இருக்கும். திறமையான நல்ல ஒரு தலைமைக்கு தகுதியானவர். வாழ்க்கையில் அரசு உத்தியோகத்திலிருந்து படிப்படியா எங்க போனாலும் ஒரு தலைமைக்கு தகுதியானவராக இருப்பார். இந்த சனி விரல் பக்கத்துல போயிடுச்சுன்னா, அந்த மேடு வந்து சனி விரல் பக்கத்துல போயிடுச்சுன்னா. ஒரு சில பேருக்கு இப்படி இது குருமேடு, இந்த குருமேட்டை சார்ந்து இருக்கும், இந்த இடத்துல இருக்கும் சார். குருமேட்டை சார்ந்து வந்துருச்சு அப்படின்னா ஒரு அதிகாரமுள்ள ஒரு பதவிக்கு உழைத்து படிப்படியாக முன்னேறி ஒரு நல்ல ஒரு அதிகாரமுள்ள ஒரு பதவிக்கு வரப்போகிறார். உழைப்பின் மூலமாக பெரிய பதவிக்கு வரப்போகிறார் அப்படிங்கிறத இந்த விதை காண்பிக்கிறது. இருதய ரேகை பக்கம் உயர்வு, இது இருதய ரேகை, இருதய ரேகை பக்கம் இப்படி உயர்வு வந்து சனி மேடு இங்கெல்லாம் இல்லை, நேராக இருதய ரேகை பக்கம் உயர்வா இருக்கு சார் சனி மேட்டுக்கு கீழே. அப்படின்னா உங்களுக்கு உறவுகளை நன்றாக பார்த்து கொள்ளக்கூடியவர், குடும்பத்திற்காக வேண்டி உழைக்கக்கூடியவர், திருமண வாழ்க்கை வந்த பிறகு வாழ்க்கையில் நல்ல நிலை, குடும்பத்திற்காண்டி தன்னுடைய வாழ்க்கை உழைப்பை தியாகம் செய்யக்கூடியவராக இருப்பார் அப்படிங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த சனி மேடு இப்ப சூரிய மேட்டு பக்கம் இப்படி சாஞ்சிருக்கு சார். அப்ப உழைத்து பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு, உழைப்பின் மூலமாக பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு எல்லாம் அடையக்கூடிய நபராக இருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த சனி மேடு சமமா இருக்கிறதா நம்ம பார்த்திருக்கோம். சனி மேடு பள்ளமா இருக்கு சார், ரொம்ப உள்ள இருக்கு. அப்போ காதல் திருமணம் செய்து கொள் செய்து கொள்வதற்கு வாய்ப்புண்டு. காதலை விரும்புவார்கள், சீக்கிரமா எதையும் செய்யணும்னு நினைப்பாங்க. நல்ல ஒரு பொறுப்பு ஏத்துக்க மாட்டாங்க. பொறுப்பு இல்லாத சமமா இருக்கிறவங்க பொறுப்பு அதிகமா இருக்கும். அந்த கர்ம விதை இன்னைக்கு வந்து கர்மாவின் அடிப்படையில் சனி என்றால் முதல்ல புரிஞ்சுங்க, சனின்னா நீங்க செய்த செயல், இப்ப என்ன செய்ய முடியும், இனிமே என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறத உங்க கை வந்து கண்ணாடி மாதிரி காமிக்கும். உங்களுடைய முழுமையாக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, நல்லது கெட்டது என்ன செஞ்சிருக்கீங்க, இப்ப இந்த வாழ்க்கையில என்ன செய்ய முடியும் என்பதை இடதுகை உங்களுடைய கர்மாவின் முழு இடதுகையை காண்பிக்கும். வலதுகை வந்து என்னென்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத காமிக்கும். அதே மாதிரி அதுக்கு அடுத்தது செய்ய போறதை நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணலாம். முக்காவாசி முடிவு செய்யப்பட்டது, முக்காவாசி முடிவு செய்யப்பட்டது. இப்ப இந்த மேடுகள் பள்ளமா இருந்ததுன்னா அவர்கள் எந்த பொறுப்பையும் ஏத்துக்க மாட்டாங்க, சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவாங்க, அதுல சீக்கிரமும் பிரச்சனை வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. சமமான நிலை, சனி மேடு சமமா இருந்தா மிகவும் சிறப்பு. சமமா இருந்தா தான் இந்த பலன் சொன்னது எல்லாமே. இது சனி மேடு அளவுக்கு அதிகமா உயர்வா இருக்குது சார். சனி மேடு அளவுக்கு அதிகமா உயர்வு உயர்வா இருக்குதுன்னா கர்மா பலன் அதிகமாக இருக்கிறது. தனிமையை விரும்புவார்கள், சந்தேகப்படுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படுவாங்க. திருமணத்தில் விருப்பம் குறைவாக இருக்கும். பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், மக்களுக்கு சேவை செய்யணும். இன்னும் சொல்ல போனா சன்னியாசித்தனமாக யோக வாழ்க்கையில் ஆன்மீகத்தில், அதாவது நிஷ்டையில் இருக்கிறது, சிவனை சார்ந்து இருக்கிறது, சன்னியாசியா போறது, இந்த மாதிரி மனோநிலை இருக்கும். ஒரு சில பேர் திருமணமே செய்ய செய்து கொள்ளாமல் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள், மிகப்பெரிய சன்னியாசிகள், இவர்களுக்கெல்லாம் சனி மேடு அதிகமாக உயர்ந்து இருக்கும். சனி மேடு அதிகமாக உயர்ந்து குருமேட்டு பக்கம் இருந்தால் ஒரு மடாதிபதியாக, ஒரு பெரிய நாட்டின் தலைவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. திருமணம் செய்யாமல் மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர் சனி பகவான்.
சரிங்களா? இப்போ சனி மேடு உயர்வா இருந்தாவே திருமணம் செய்ய மாட்டாங்களா சார் அப்படின்னா கிடையவே கிடையாது. ஏன்னா இப்போ சுக்கிரன் உயர்வா இருக்கு, சனி மேடு உயர்வா இருந்து சுக்கிரன் மேடு உயர்வா இருக்கு, சந்திர மேடு உயர்வா இருக்கு, மற்ற மேடு உயர்வா இருந்தா லேட்டா திருமணம் செஞ்சுக்குவாங்க. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் சொல்றதை ஈஸியா புரிஞ்சுக்கணும். மற்ற மேடு உயர்வா இருந்ததுன்னா அதிக அளவுக்கு அதிகமாக அந்த மித்த மேடும் உயர்வா இருக்கு, சனி மேடு உயர்வா இருந்ததுன்னா திருமணம் லேட்டா செஞ்சுக்குவாங்க. மற்ற மேடும் பள்ளமா இருக்கு, இப்போ சுக்கிரன் பள்ளமா இருக்கார் சார், சனி வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கார் சார், அவங்க தான் சன்னியாசியா போயிடுறது. திருமணம் செய்யாமல் வாழ்க்கையில் அரசியல்வாதிகளை உயர்வதற்கு வாய்ப்பு உருவாகும். அளவுக்கு அதிகமாக உயர்ந்திருந்தால் ரொம்ப அதிகமான ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அது அதிகமான ஈடுபாடு, அதிகமான உழைப்பு, அதாவது தனிமையை விரும்புவார்கள். சந்தேகப்படும், எதுக்கு எடுத்தாலும் இவன் இந்த செஞ்சிருவாங்களோ அதை செஞ்சிருவாங்களோ சந்தேகம், இந்த பக்கம் அந்த பக்கம் சாரக்கூடிய ஒரு நிலை உருவாகும். குருமேட்டு பக்கம் அதிகமாக உயர்வு இருந்தால் தலைமை, ஒரு தலைமைக்கு மிகப்பெரிய தலைமை, அதாவது ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. சூரிய மேட்டுக்கு சூரிய மேட்டு பக்கம் சார்ந்திருந்ததுன்னா புகழுக்காக வேண்டி ம புகழுக்காக வேண்டி அலைவார்கள், அதிகமான புகழை விரும்புவார்கள். திருமணத்தில் விருப்பம் இருக்காது. நல்லா புரிஞ்சுங்க. மெயின் பாயிண்ட், இல்லறத்தில் கொஞ்சம் ஈடுபாடு இருக்காது. அதுக்குன்னு திருமணம் செய்ய மாட்டாங்கன்னு கிடையாது. அதே மாதிரி இந்த மேடுகளை பார்த்துட்டோம், பள்ளமாக இருந்ததுன்னா சீக்கிரமாக எல்லாமே செய்யக்கூடிய ஒரு மனப்பக்கம், பொறுப்பு இருக்காது. சமமாக இருக்கவங்க நல்லா பொறுப்பு உள்ளவங்க. அளவுக்கு அதிகமாக இருக்கும், அளவுக்கு அதிகமான பொறுப்பை காண்பிக்கக்கூடியது இந்த சனி மேடு. இப்போ இந்த சனி மேட்டில் விதி ரேகை எப்படி இருக்கிறது? சனி மேட்டுக்கு நேரா இது வரைக்கும் வந்துருச்சுன்னு வச்சுங்க. அதிகமான பொறுப்புணர்ச்சி, அதிகமான வருமானத்தை செய்ய ச-, சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்ப இதுல ரெண்டு மூணு ரேகை இருக்கு சார். சனி ரேகை என்று சொல்லக்கூடிய விதி ரேகை தான் உங்களுடைய விதை. அது எப்படி இருக்கும்? அதாவது உழைச்சி வாழ்க்கையில உயர்வீர்களா? ரெண்டு மூணு ரேகை இருந்ததுன்னா ரெண்டு மூணு வருமானத்தை காண்பிக்கும். மேடுகளையும் பார்க்கணும், ரேகைகளையும் பார்க்கணும், அதிர்ஷ்ட குறிகளையும் பார்க்கணும். இன்னைக்கு நம்ம சனி மேடு, சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகள், சனி மேடு சமமா இருக்கு சார், அதுல ஒரு ரெண்டு மூணு ரேகை இருக்கு, விரலும் நல்லா நேரா இருக்கு. அவர்கள் தான் உழைத்து உலக அளவில் பேசப்படக்கூடிய பெரிய தொழிலதிபராக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல ஏதாவது சிக்கல் வரும்போது தான் கஷ்டம். சோதனைக்கு பிறகு சாதனை. சனி பகவான் கொடுக்கக்கூடியது சோதனையை முதல்ல கொடுத்து தான் சாதனையை கொடுப்பார். படிப்படியாக வாழ்க்கையில் முன்னேறி நாற்பது ஐம்பது வயசுக்கு மேல மிகச்சிறந்த உயர்வை கொடுக்கக்கூடியது சனியினுடைய வேலை. கர்மாவினுடைய பயன் எப்படி இருக்கிறது, பலன் எப்படி இருக்கிறதுங்கிறத நம்ம சனி மேட்டை நல்லா முழுமையாக ஜட்ஜ் பண்ணணும். போகிறோம். ஒரு சில பேருக்கு குருமேட்டு பக்கம் சாஞ்சிருக்கும் இந்த மேடு, ஒரு சில பேருக்கு சூரிய மேட்டு பக்கம் சாஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு விரல் மேலே வந்து உயர்வாக இருக்கும், ஒரு சில பேருக்கு இறுதி ரேகை பக்கம் இருக்கும், ஒரு சில பேருக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கும், ஒரு சில பேருக்கு பள்ளமாக இருக்கும். அந்த பள்ளமாக இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க.
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வாழ்க்கையில சண்டை சச்சரவு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சமமான ஒரு சனிமேடு இருக்கிறவர்கள் பொறுப்பு அதிகமாக வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்தக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அளவுக்கு அதிகமாக வரும்போது திருமணத்தில் விருப்பம் இருக்காது, தனிமை விருப்பம், சந்தேகம், பொறுப்புணர்வு அதிகமாக இருக்கும். பணம் சம்பாதிக்கிறதுலேயே காலம் போயிடும். வாழ்க்கையை உயர்ந்த நிலையை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். விதி ரேகை நல்லா இருந்துருச்சு, எத்தனை விதி ரேகை இருக்கோ அத்தனை வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கையை பாருங்க, கை வந்து சனி மேடு பள்ளமா இருக்குதா, இல்ல நடுத்தரமா இருக்கா, அளவுக்கு அதிகமா இருக்கா, நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களுடைய விதை எப்படி, உங்களுடைய கர்மாவின் செயல். முன் ஜென்மத்தை நம்புபவர்களாக இருந்தால் முன் ஜென்மத்துல என்ன செஞ்சிருக்கீங்கிறது கையை காமிக்கும். இல்லைன்னா உங்களுடைய அப்பா அம்மாவின்படி, உங்களுடைய பிறப்பின்படி உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டை பாருங்க, அதுல சனிமேடு எப்படி இருக்கு, விதி ரேகை எப்படி இருக்குன்னு பாருங்க. ரைட் ஹேண்டை பாருங்க. ரெண்டு கையும் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். நீங்க வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியுமா? உலக அளவில் பேசும் பொருளாக பேசப்படக்கூடிய நபர்களாக இருப்பீர்கள் என்றால் இந்த சனிமேடு தான் வாழ்க்கையின் உயர்வுக்கு. வேலை, கவர்மெண்ட் வேலை வேணுமா சனிமேட்டை பார்க்கணும். தொழிலதிபர் ஆகணுமா சனிமேட்டை பார்க்கணும், சனி ரேகையை பார்க்கணும். வாழ்க்கையினுடைய நிலை என்ன என்பதை சனியை பார்த்து தான் முடிவு செய்ய வேண்டும். மித்த மேடுகள் எல்லாமே ஒவ்வொரு மேடும் ஒவ்வொரு வேலையை செய்யும். குரு என்ற குரு மேடு என்றால் அதிகாரத்துறைக்கு உயர வேண்டும் என்றால் அதை பார்க்கணும். சனி மேடு வேலை, வருமானம், தொழிலதிபர் இந்த மாதிரி ஒன்று சனியையும் சனி மேட்டு சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகையை பார்க்கணும். புகழோடு வாழ முடியுமானால் சூரிய மேட்டை பார்க்கணும். புகழ், பெரிய பதவி, பெரிய புகழை விரும்ப வேண்டும் என்றால் சூரிய மேட்டை பார்க்கணும். பெரிய பேச்சுத்துறை மூலமாக, அதாவது பேசியே வாழ்க்கையில் முன்னுக்கு வரவங்க, பிஸ்னஸ் மூலமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரவங்க புதன் மேட்டை பார்க்கணும். சேவை சார்ந்த துறைகள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரவங்க செவ்வாய் மேட்டை பார்க்கணும். வாழ்க்கையில் சந்தோஷமாக நான் இருக்கணும் சார், நல்லா ஜாலியாக செலவு பண்ணணும், லக்ஸுரியாக வாழணும்னா சுக்கரமேட்டை பார்க்கணும். சுக்கரமேட்டில் இருக்க செல்வாக்கு ரேகையை பார்க்கணும். சந்திரமேடு வெளியூர், வெளிநாடு, மனம், வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கையில் உயர்வு, இதெல்லாம் பார்க்கணுமா சந்திரமேட்டை பார்க்கணும். இப்போ நம்ம இன்னைக்கு சனி மேடு பள்ளமாக இருக்கா, சமமாக இருக்கா, உயர்வாக இருக்கா, ரேகை எப்படி இருக்கிறது, இதை பொறுத்து நீங்கள் உலக அளவில் பெரிய தொழிலதிபராக முடியுமா? உங்கள் வாழ்க்கை சோதனையாக இருக்குமா? சோதனைக்கு பிறகு சாதனை செய்வீர்களா? இல்லை எடுத்தோடனே நீ உங்களுக்கு சாதனையாக உங்களுக்கு விதை இருக்கிறதா என்பதை நம்ம சனி மேடை பார்க்க வேண்டும். சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகையை பார்க்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை கர்மா எப்படி இருக்கிறது என்பதை சனி மேட்டை பாருங்கள். சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகையை பாருங்கள். சனி விரல் நேராக இருக்கிறதா என்று பாருங்கள். சனி விரல் எந்த பக்கம் சாய்கிறதோ அந்த பலன் அதிகமாக. குருமேட்டு பக்கம் சாய்ஞ்சதுன்னா அதிகாரமுள்ள ஒரு பதவியை விரும்புவீர்கள். சூரிய மேட்டு பக்கம் இந்த விரல் சாய்ந்தால் நீங்கள் புகழை விரும்புவீர்கள். நேராக இருந்தால் நடுநாயகமாக இருந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவது உறுதியாகப்படுகிறது. உங்களுடைய விதை, உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய உலக புகழ், இதையெல்லாம் காட்டக்கூடியது உழைப்பின் மூலமாக உயர்வை காட்டக்கூடியது சனிமேடு, சனிமேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.